இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாயிருப்பதற்கும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். பெற்றோரை கனம் பண்ணும்படியாய் பிள்ளைகளாகிய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை குறித்து வேத வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அநேக பெற்றோர் கவனிப்பாரற்று கிடக்கின்ற தன்மையை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது அநேக முதியோர் இல்லங்கள் கிடையாது. ஆனால் சமீப காலத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது முதியோர் இல்லங்கள் எல்லாவிடத்திலும் பெருகிக் கொண்டே இருக்கின்ற காட்சியை நாம் பார்க்க முடியும். இது எதை குறிக்கிறது என்றால், பிள்ளைகள் பெற்றோரை முதிர் வயதிலே கவனிப்பதில்லை. ஆண்டவராகிய இயேசு சொன்ன கட்டளையை மறந்து போனார்கள் என்பதை குறித்து நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். வேத வசனம் சொல்லுகிறது, உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாயிருப்பதற்கும் என்று வசனம் சொல்லுகிறது. பிள்ளைகளுடைய குடும்பம் நன்றாயிருக்க வேண்டும் என்றால், ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்றால், செழிப்பாய் இருக்க வேண்டும் என்றால் பெற்றோரை கனம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நீதிமொழியின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் முதலாம் வசனம், பதினைந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான், மூடத்தனம் உள்ளவனோ தாய்க்கு சஞ்சலமாய் இருக்கிறான். மதியற்ற மனுஷனோ தன் தாயை அலட்சியம் பண்ணுகிறான் என்று வசனம் சொல்லுகிறது. நீதிமொழி புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, தன் தகப்பனை கொள்ளையடித்து தன் தாயை துரத்தி விடுகிறவன் லட்சையும் அவமானத்தையும் உண்டாக்குகிற மகன் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபது இருபதை நாம் வாசிக்கின்ற பொழுது, தன் தகப்பனையும் தாயையும் தூசிக்கிறனுடைய தீபம் காரிருளில் அணைந்து போகும் என்று வார்த்தை சொல்லுகிறது. நீதிமொழி புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, போஜன பிரியருக்கு தோழனா இருக்கிறவனோ தன் தகப்பனை அவமானப்படுத்துகிறான். நீதிமொழிகள் முப்பது பதினேழிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும் என்பதாக மிக கடினமான வார்த்தைகள் எழுதப்பட்டிருப்பதை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்கிறோம். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகள் பெற்றோரை கவனிப்பது கட்டளை. It's a command, not request. அப்படி என்றால் முதிர் வயதிலே பிள்ளைகள் பெற்றோரை தாங்க வேண்டும், பெற்றோருக்கு உதவி செய்ய வேண்டும், தங்களால் இயன்ற மட்டும் உதவி செய்வது அவசியம் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி உதவி செய்தால் உன் நாட்கள் நீடித்திருக்கும், நீ நன்றாயிருப்பாய், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக அழகாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் பெற்றோரை கனப்படுத்துகிற பிள்ளைகளாக காணப்படுகிறோமா, அல்லது பெற்றோரை நீ பார்த்துக்கொள் நீ பார்த்துக்கொள் என்று தள்ளுகின்ற அந்த காரியத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோமா? சிலரை நாம் பார்க்கிறோம், தாயும் உள்ளூரிலே இருப்பார்கள், மகனும் மகன் குடும்பத்தாரும் உள்ளூரிலே இருப்பார்கள். ஆனால் ஒரு நாளும் தகப்பனையோ தாயையோ கவனிக்காத கிறிஸ்தவ குடும்பம் அதிகமாய் நாம் இருக்க முடியும். ஒரு மனிதன் நன்றாய் பிரீச் பண்ணுவார், ஆனால் தன்னுடைய தகப்பனுக்கு தன்னுடைய வீட்டிலே இடம் விடாதபடிக்கு வீட்டுக்கு முன்னாலே ஒரு சிறிய ஓலை குடிசையை போட்டு அதை தனிமைப்படுத்தி வைத்திருக்கின்ற காட்சியை நான் கண்டிருக்கிறேன். நன்றாய் போதிப்பார், நன்றாய் போதிப்பார், ஆனால் தகப்பனையோ கவனிக்கவில்லை.
வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், நாம் நம்முடைய பெற்றோரை கனம் பண்ண வேண்டும், நம்முடைய பெற்றோருக்கு உதவி செய்ய வேண்டும், அதற்கென்றே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை வாழ்க்கையிலே நாம் காண்பிக்க வேண்டும் என்பதாக பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே பெற்றோரை நாம் கனப்படுத்துகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். பெற்றோரை நலம் விசாரியுங்கள், பெற்றோருக்கு உதவி செய்யுங்கள், நீங்கள் நன்றாய் இருப்பீர்கள், உங்கள் நாட்களும் நீடித்திருக்கும். சகல ஜனங்களை பார்க்கும் ஆண்டவர் உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.